அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரக்காத்துஹு. சமுதாயத்தின் நம்பிக்கைக்குரியவர் அபூ உபைதா இப்னுல் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் அவர்களின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர் ஒருவர் உண்டு. இந்த சமுதாயத்தினரின் நம்பிக்கைக்குரியவர் அபூ உபைதா இப்னு ஜர்ரா அவர்களாவார்கள். இந்த செய்தி அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மூலமாக அறிவிக்கப்பட்டு ஸஹீஹுல் புகாரியிலே நான்கு மூன்று எட்டு இரண்டு என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அபூ உபைதா ஆமிர் இப்னுல் ஜர்ரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாமிய வரலாற்றில் மிக முக்கியமான நபித்தோழர். அவர்கள் இஸ்லாத்தின் முதல் ஹலீஃபா அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால் இரண்டாம் ஹலீஃபா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய காலத்தில் சிரியாவின் இராணுவ தளபதியாக நியமிக்கப்பட்டவர்கள். அவர்கள் இந்த உம்மத்தின் நம்பிக்கைக்குரியவர் என்று அல்லாஹுடைய தூதரால் போற்றப்பட்டவர்கள். சொர்க்கவாசி என்று நற்செய்தி சொல்லப்பட்ட பத்து பேரில் இவர்களும் ஒருவராவார்கள். ஆமிர் பின் அப்துல்லா என்றுதான் இவர்களுடைய பெயர். ஆனால் அவர்களுடைய சிறப்பு பெயராக இந்த அபு உபைதா என்கின்ற அந்த பெயர் அமையப்பெற்றது. குறைஷிகளிலேயே சிறந்த மென்மையான நன்னடத்தை கொண்ட நபர்களில் இவர்களும் ஒருவராக பார்க்கப்பட்டார்கள். அபு உபைதா பின் அல் ஜர்ரா ரதியல்லாஹு அன்ஹு இவர்களுடைய இயற்பெயர் ஆமிர் பின் அப்துல்லா பின் அல் ஜர்ராஹ் என்றிருந்தாலும் அபு உபைதா பின் அல் ஜர்ரா என்ற சிறப்பு பெயர் கொண்டே அழைக்கப்பட்டார்கள். குறைஷிகளிலே மிகச்சிறந்த ஒருவராக திகழ்ந்தார்கள். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் ஒப்பிடுகின்ற போது மிகச்சிறந்த மனிதராக இவர்கள் திகழ்ந்தார்கள். இவர் தன்னுடைய நண்பர்களுக்கிடையிலே மிகவும் மென்மையானவராகவும் தற்காப்பு யுத்தத்தின் பொழுது மிகவும் கடின சித்தம் கொண்டவராகவும் திகழ்ந்தவர்கள். உஹது என்ற தற்காப்பு யுத்தத்திலே கலந்து கொண்டிருந்த பொழுது எதிரிகளின் தாக்குதலின் காரணமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாடையில் அவர்கள் அணிந்திருந்த தலைக்கவசத்தினுடைய பகுதிகள் குத்தி சொருகி இரத்தம் வழிந்து கொண்டிருந்த பொழுது அவற்றை தம்முடைய பற்களினால் கடித்து இழுத்து அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த நோவினையிலே இருந்து பாதுகாத்ததனுடைய காரணமாக இவர்களுடைய இரண்டு பற்களும் உடைந்து போனதாக வரலாறு அறிந்திருக்கிறது. அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மிகப்பெரிய போர்ப்படை தளபதியாக மட்டும் இருக்கவில்லை, மாறாக மிகச்சிறந்த அரசு தூதராகவும் ஆலோசகராகவும் குழப்பமான சூழ்நிலைகளில் மிகச்சிறந்த தீர்வை எட்டக்கூடியவராகவும் திகழ்ந்தார்கள். இந்த மிகச்சிறந்த நற்குணங்கள்தான் அவர்களுக்கு அமீனுல் உம்மா, இந்த சமுதாயத்தினுடைய நம்பிக்கையாளர் என்கின்ற கௌரவ பெயரை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாகவே கிடைக்கச் செய்வதற்கு ஒரு காரணமாக இருந்தது. குணத்தாலும் பழக்க வழக்கத்தாலும் நற்பெயர் பெற்ற இந்த நபித்தோழர் அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மிகவும் நெருக்கமான தோழர்களில் ஒருவராக திகழ்ந்தார்கள் என்பதோடு மாத்திரமல்லாமல் சொர்க்கவாசி என்று சிலாகித்து கூறப்பட்ட ஒரு நபித்தோழராகவும் இருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா இவர்களுடைய வரலாற்றின் உண்மைத்தன்மையை புரிந்து கொள்கின்ற வாய்ப்பை நமக்கும் நம் சந்ததிகளுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.